அவர்கள் ரொம்ப உறுதுணையாக இருந்தார்கள். இந்த சபை இந்த அளவுக்கு வளர்ந்திருப்பதற்கு ஒரு முக்கியமான பங்கு அருமையான ஐயா அவருடைய பங்கு என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அவர்களை அவருடைய ஊழியத்திற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். தஞ்சாவூர் பிராந்தியத்தின் சார்பாகவும் நான் தற்போது ஊழியம் செய்கிற திருச்சி சிட்டி ஏஜி திருச்சபையின் சார்பாகவும் நம்முடைய தமிழ் பிரதேச நிர்வாக குழுவினர் சார்பாகவும் இந்த குடும்பத்திற்கும் திருச்சபைக்கும் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மரணம் என்பது எல்லாருக்கும் பொதுவான ஒன்று. அது தேவன் நியமித்த நியமனம். பிறக்கணும், மரிக்கணும், நியாய தீர்ப்படையணும். இது தேவன் மனுஷனுக்கு நியமித்திருக்கிற நியமனம். தேவன் ஏற்படுத்தியிருக்கிற இந்த நியமனத்தை, நியமனம் என்று சொன்னால் அந்த ஒழுங்கு, அதை யாரும் மாற்ற முடியாது. இந்த உலகத்தில் எத்தனையோ உயிர்களை காப்பாற்றுகிற மருத்துவர்கள் இருக்காங்க. பயங்கரமான போராட்டத்தில் எங்கெல்லாம் போவோம்னா மருத்துவர்களிடத்தில் தான் போகிறோம், டாக்டர்ஸ் கிட்ட போறோம், ஹாஸ்பிட்டல் போறோம். ஆனால் பல உயிர்களை காப்பாற்றின மருத்துவர்களும் ஒரு நாள் என்ன செய்யணும்? அவர்கள் மரித்து தான் ஆக வேண்டும். மரணம் என்பது எல்லாருக்கும் நியமிக்கப்பட்ட ஒன்று. ஆனால் அந்த மரணம் பல விதங்களில் வருகிறது. பல விதங்களில் மரணம் வருகிறது. வயது முதிவினால் மரணம் வருகிறது. 2 தினங்களுக்கு முன்பு எங்களுடைய திருச்சபையில் ஒரு மரணம். அந்த அம்மாவுக்கு 93 வயது. 93 வயது. 6 பிள்ளைகள் உயிரோடு இருக்கிறாங்க, 6 மருமக்குமார் உயிரோடு இருக்கிறாங்க, 9 பேர பிள்ளைகள். அந்த 9 பேர பிள்ளைகளுக்கு 15 கொள்ளு பேர பிள்ளைகள். எல்லாரையும் பார்த்து பூரண வயது. அது வயது முதிர்வினால் வருகிற மரணம். ஐயாவுக்கு 71 வயது. வேதாகமம் சொல்கிறது, மனுஷனுடைய ஆயுசு நாட்கள் 70 வருடம், பலத்தின் மிகுதியினால் 80 வருடம். ஆனால் பலத்தின் மிகுதியான 80 வருடத்தை தாண்டியும் வாழுகிறவர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறார். இன்றைக்கு மனிதனுடைய ஆயுசு நாட்கள் குறுகி போகிறது. வயது முதிர்வினால் வருகிற மரணங்கள் இருக்கிறது, விபத்துகளினால் வருகிற மரணங்கள், அன்எக்ஸ்பெக்டட் டெத், விபத்தின் மூலம் வருகிற மரணங்கள். என்னை தகப்பனார் விபத்தில் மரித்து போனார். 4:30 மணிக்கு அவரிடத்தில் பேசியிருக்கிறேன். 4:40க்கு அவங்களுக்கு ஒரு சின்ன விபத்து, பெரிய விபத்து கிடையாது, சின்ன ஒரு விபத்து. கர்த்தர் எடுத்துக்கொண்டார். விபத்துல மரிக்கிறவர்கள் இருக்கிறாங்க, கர்ப்பத்திலே மரித்து பிறக்கிறவர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். சிலர் தங்களை தாங்களே மாய்த்துக் கொள்கிறார்கள், தற்கொலை செய்து கொள்கிறார்கள். சிலர் கொலை செய்யப்படுகிறார்கள். வியாதியினால் மரணங்கள் வருகிறது.
நேற்றைக்கு முந்தின நாள் தான் காலையில நான் வேறொரு காரியமாக பாஸ்டர் ரீகன் அவரிடத்துல பேசினேன். பேசும்போதுதான் அவர்கள் சொன்னார்கள், அப்பாவுக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க பாஸ்டர், ரொம்ப முடியாத சூழ்நிலையில இருக்கிறாங்க, ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்த நாள் காலையில செய்தி வந்தது, அவர்கள் தேவனுடைய ராஜ்யம் சென்று விட்டார் என்று சொல்லி. மரணம் பல விதங்களில் நம்முடைய வாழ்க்கையிலே வருகிறது. மரணங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வரும்போது நம்முடைய வாழ்க்கையில் பல நிலைகளில் தடுமாற்றங்கள் வருகிறது. இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே 33 ஆண்டுகள் வாழ்ந்தார். இயேசு கிறிஸ்து அவர் மரணத்தை ருசி பார்த்தவர். ஆமென் சொல்லுவோமா? பல தெய்வ வழிபாடுகள் கொண்ட மக்கள் இருக்கிறார் இந்த உலகத்தில். ஆனால் மனிதனை தேடி வந்த தெய்வம், மனிதர்களில் மனிதனாக வாழ்ந்த தெய்வம், நன்மை செய்த தெய்வம், அவரும் மரணத்தை ருசி பார்த்தார். இயேசு he tasted the death, மரணத்தை ருசி பார்த்தார். இயேசு மரணித்த போது, அவர் மரிக்கிறதுக்கு முன்பதாகவே அவர் கூட இருந்த கூட்டத்தில் ஒருவன் அவரை பிடிச்சு கொண்டு போகும்போதே இயேசு மறுதளிச்சுட்டான். இயேசு யாருன்ட்டு எனக்கு என்னது தெரியாதுன்ட்டான். சத்தியம் பண்ணுனா சபிக்கவும் போயிட்டான். இயேசு மரித்த பிறகு வந்து சேர்ந்துட்டான். மனசாபப்பட்டு வந்து சேர்ந்துட்டான். ஆனால் இயேசு மரித்த போது சீஷர் கூட்டத்தில எப்படிப்பட்ட சூழ்நிலை காணப்பட்டது? லூக்காவின் சுவிசேஷ புத்தகம் 24ஆம் அதிகாரத்தில் நீங்க வாசித்தீர்கள் என்று சொன்னால், அங்கே இயேசுவை தேடி போனார்கள். கல்லறையில கொண்டு இயேசு வைத்திருக்கிறார். ஓய்வு நாளுக்கு அடுத்த நாள் போய் தேடி போறான். கல்லறையில இயேசு இல்லை. சீஷர் கூட்டம்லாம் பயந்து கொண்டிருக்கிறார், பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிறார். நம்பிக்கை இழந்து விட்டார்கள். துக்க முகம், எல்லாருக்குள்ள துக்கம். மரணம் கண்டிப்பா எல்லாருக்கும் என்னத்தை ஏற்படுத்தும்? துக்கத்தை ஏற்படுத்தும். அதே போலதான் சீஷருடைய கூட்டமும் துக்கமா இருக்கிறார். இவர்தான் நம்மளை ரட்சித்து காப்பாற்றுவார் என்று நம்பி இருந்தோம். ஆனா அவர் மரித்து போயிட்டார், மரித்து போயிட்டார். எத்தனையோ குடும்பங்கள், இவன் தாங்க என் குடும்பத்துக்கு தூணு. ஆனா தூண் ஒரு நாள் என்ன செய்தது? போனோடனே நம்பிக்கை இழந்துடுறான். துக்கம் ஒரு பக்கம், அழுகை, விசுவாசம் இல்லாமல் போய்விடுகிறது. கர்த்தருடைய வார்த்தையெல்லாம் மறந்து போயிடுச்சு. சீஷர்கள் கேட்டது கர்த்தர் சொன்ன வார்த்தையெல்லாம் என்ன செய்து விட்டது? எல்லாத்தையும் மறந்துட்டாங்க.
பாஸ்டர் சொல்லுவ சொன்ன நேற்றைய தினத்திலிருந்து இங்கே பாடல்களும் சாட்சிகளும் துதியின் சத்தமும் அவ்வப்போது தேவ வார்த்தையும் நம்ம மறந்துடக்கூடாங்கிறதுக்காக என்னது கர்த்தர் கொடுத்துட்டே இருக்கிறார். ஆமென் சொல்லுவோமா? அல்லேலூயா. இந்த மரணம் நம்முடைய பார்வையில் துக்கமாக இருக்கலாம், வேதனையாக இருக்கலாம், சஞ்சலமாக இருக்கலாம், அழுகை எல்லாம் உண்டு. ஆனா தேவனுடைய பார்வையில் இது அருமையான ஒன்று. ஒரு ஆமென் சொல்லுங்க. நான் இந்த உலகத்தில் துன்மார்க்கன், ஒரு பாவி இந்த உலகத்தில் மரிப்பதில் அவர் எவ்வளவேனும் என்ன செய்யல, பிரியப்படலையே. இந்த உலகத்தில் ஒரு பாவி துன்மார்க்கன் தன் துன்மார்க்கத்தில் மரிப்பது எனக்கு எவ்வளவு வேணும் பிரியமாயிருக்குமோ? ஏன் அந்த ஆத்மா நரகத்துக்கு போகுது. ஆனால் பரிசுத்தவான்களுடைய மரணம் தேவனுடைய பார்வையில் அருமையானது என்று சொல்லப்பட்டது. ஐயா ஒரு பரிசுத்தவான், அதுல யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லை. அவர் ஒரு பரிசுத்தவான், is a righteous man, நீதிமான், அவர் உண்மை உள்ளவர். அதனால அவர் தேவனுடைய பார்வையில் இந்த மரணம் அருமையானது. காரணம் என்னன்னா, அவர் தேவனுடைய சமூகத்தில் இளைப்பாறி கொண்டிருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிற கட்டளைகள் ஒன்று, எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 9-10 வசனத்துல வாசிக்கிறோம். தேவன் தம்முடைய கிரியைகளை முடித்து ஏழாம் நாளில் என்ன இருந்தார்? ஓய்ந்திருந்தார். அதே போல நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய கிரியைகளை முடித்து இந்த இளைப்பாறுதலுக்குள் பிரவேசிக்க ஜாக்கிரதையாக இருக்க கடவோம். He has entered into rest. அவர் இளைப்பாறுதலுக்குள் பிரவேசித்திருக்கிறார். இந்த இளைப்பாறுதலுக்குள் கிரியைகளை முடித்து ஆண்டவர் அவருக்கு என்னென்ன வேலைகளை முடிக்க வேண்டும் என்று சொல்லி அவருக்கு நியமித்திருந்தார். He has finished. அதை அவர் முடித்திருக்கிறார். மனைவி செய்ய வேண்டிய கடமைகள், மகன் மகள் ரெண்டு குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய கடமைகள், கர்த்தருக்கு செய்ய வேண்டிய ஊழியம். ஆமென் சொல்லுவோமா? சிலர் பெரும்பாலான குடும்பம் குடும்பம் பிள்ளைகள் அங்கதான் நிறைய நேரத்தை செலவழிச்சிருக்காங்க. கர்த்தருக்கு செய்ய வேண்டியது என்ன செய்யல. ஆனால் அவர் கர்த்தருக்கு செய்ய வேண்டியதும் இந்த சமுதாயத்துக்கு செய்ய வேண்டியதும், அரசாங்கத்தில் சில ஆண்டுகள் அவங்க வேலை பார்த்திருக்கிறாங்க. சோ இந்த சமுதாயத்துக்கு செய்ய வேண்டியது, சபைக்கு செய்ய வேண்டியது, கர்த்தருக்கு செய்ய வேண்டியது, குடும்பத்துக்கு செய்ய வேண்டியது. சோ எல்லா கடமைகளையும் அவர் நிறைவேற்றி முடித்து இளைப்பாறுதலுக்குள் பிரவேசித்தார். ஆனா மரணம் நமக்குள்ள துக்கத்தை ஏற்படுத்துகிறது, சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. வேத வசனத்தெல்லாம் சீசன் மறந்து போயிட்டான்.
ஆனால் இயேசு மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழும்பினார். கையை தலையில சொல்லமா? அல்லேலூயா. மார்த்தாள் மரியாள் அவருடைய சகோதரன் மரித்து வியாதிப்பட்டிருக்கும் போது இயேசுக்கு சொல்லி அனுப்பினார். அந்த இயேசுடைய சிநேகிதன் லாசர். இயேசு உடனே வரல. ஏன்னா அவருக்கு தேவன் வெளிப்படுத்த வெளிப்பாடு என்னன்னா, இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவானதல்ல, தேவநாம மகிமைக்கு ஏதுவானது. ஆகையினால அவர் வரல. அடக்கம் முடிந்து 4 நாள் ஆகி எல்லாரும் நாருமேன்னு சொன்னதுக்கப்புறம் என்ன செய்தார்? வந்தார். மார்த்தாள் மரியாள், மார்த்தாள் தான் முதல்ல ஓடி போனது இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டவுடனே. மரியாள் ரெண்டாவது போனார். ஆனா ரெண்டு பேரும் ஒரே காரியத்தை இயேசுவிடத்துல சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்னா, நீர் இங்கே இருந்திருப்பீரானால் உன் சகோதரன் மரித்திருக்க மாட்டார். நம்ம எல்லாருக்கும் அந்த ஒரு கேள்வி இருக்கு. இயேசு உயிரோடு இருந்த சிலர் சொல்லியிருப்பாங்க, இயேசு அறியாதவங்க என்ன, நீங்க இயேசு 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 இயேசுன்னு சொன்னீங்களே, இந்த இயேசு உங்க கூட இருந்திருந்தாருன்னா இந்த இயேசு காப்பாத்திருக்கலாம்ல அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதே வார்த்தையை அவங்க சொன்ன, நீர் இங்கே இருந்திருப்பீரானா. ஆனா இயேசு அவர்களை பார்த்து சொன்னார், உன் சகோதரன் உயிரோடு கூட எழும்புவான். உயிர்த்தெழுதல் நடக்கும் கடைசி நாளில் எழும்புவான். ஆனால் இயேசு அன்றைக்கு நானே உயிர்த்தெழுதல் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்கிற நிறைவேறுதலாக அன்றைக்கு லாசர் உயிரோடு கூட எழுப்பினார். ஐயாவும் உயிரோடு கூட எழும்புவார்கள். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. எப்பொழுது என்று சொன்னால் இயேசு வருகிற போது. அவர் எப்ப வருவார் தெரியாது. இன்னொரு 10 நொடியில் கூட என்ன செய்யலாம், வரலாம், நமக்கு தெரியாது. அவர் இப்ப வந்தாருன்னா ஐயா முதல்ல எழுந்திருப்பாங்க. ஒரு ஆமென் சொல்லுவாங்க? அல்லேலூயா. அப்புறம் கிறிஸ்துவுக்குள் வாழுகிறவங்க அவங்களும் எதிர்கொண்டு அப்படியே என்ன செய்வோம், இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் எல்லாரும் இந்த உலகத்தில் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு உலகம் தான் வேணும்ட்டு இருக்கிறதுனால. இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டவர்கள், இயேசு காட்டின வழியில் நடக்கிறவர்கள், பரிசுத்தமாய் வாழுகிறவர்கள், அவர்கள் இயேசு வரும்போது அவருக்கு எதிர்கொண்டு போவார்கள். முதலாவது இதே போன்ற பரிசுத்தவான்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்க நாமும் எடுத்துக் கொள்ளப்படும். அந்த நாளுக்காக காத்திருக்கிறோம். ஆனா இயேசு அவர் சொன்னபடி மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்தார்.
இந்த உயிர்த்தெழுந்த இயேசு என்ன செய்தார் என்றுதான் இன்றைக்கு உங்களோடு கூட ஒரு 5 காரியம் சொல்ல போகிறேன். இந்த குடும்பத்துக்கு ஆறுதலாகவும் வந்திருக்க எல்லாருக்கும் ஆறுதலாகவும். இயேசு அவரை தேடி போனார்கள் சீஷர்கள் கல்லறைக்கு. ஆனா வேதம் சொல்கிறது யோவான் 24:5, 6 வசனங்களிலே, அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். ஒரு ஆமென் சொல்லவா? நாம் ஆராதிக்கிற இயேசு எப்படிப்பட்டவர்னா உயிரோடு கூட இருக்கிற தெய்வம். ஒரு ஆமென் சொல்லுங்க. எல்லாரும் நம்மை விட்டு கடந்து போவார்கள், எல்லாரும் மரித்து போவார்கள். நான் சமீபத்தில் எங்க சொந்தக்காரர் ஒருத்தரோட பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன், எங்க குடும்பத்துல, எங்க அம்மா குடும்பத்துல எங்க அம்மா மட்டும்தான் இருக்காங்க எங்க கூட, மற்ற எல்லாரும் என்னது மரித்து போயிட்டாங்க. எங்க அப்பா கூட பிறந்தவங்க எங்க அப்பாவுக்கு நேரம் மூத்த ஒரே ஒரு அண்ணன் மட்டும் இருக்கிறார், எல்லாரும் மரித்து போயிட்டாங்க. எங்க ஊருக்கு சமீபத்துல ஒரு டெத்துக்கு போயிருந்தேன், மரணத்துக்கு. அந்த கிராமத்துல எங்க பெரியப்பாவை தவிர வேற யாருமே என்னது இல்ல, பெரிய ஆட்கள் யாருமே இல்லை. நான் ஊரை விட்டு வந்து ஒரு 27 வருஷம் ஆச்சு. எனக்கு தெரியாம பிறந்து வளர்ந்தவங்க எல்லாம் 27 வயசு 25 வயசுல என்னது அங்க இருக்காங்க. அவங்க யார் எவன்ட்டே தெரியல. அவங்க தான் எல்லாம் அடக்க வேலை எல்லாம் அவங்க. ஒரு ஆள் கூட எனக்கு தெரியல. காரணம் ஊர்ல என்னது எல்லாரும் போயிட்டாங்க தோத்து. ஆனா இயேசு மட்டும் உயிரோடு கூட என்றென்றைக்கும் இருக்கிற. கையை தலையில சொல்லுங்க, நம்ம வீட்டு யாரு போனாலும் சரி, இயேசு நம்மை விட்டு போக மாட்டார். ஒரு ஆமென் சொல்லுங்க. அவர் உங்களோடு கூட இருப்பார். ஐயா 71 ஆண்டுகள் இந்த உலகத்தில் இருக்கிற பாக்கியத்தை கொடுத்தார். ஆனா என்றென்றைக்கும் நம்மோடு கூட இருக்கிறவர் நம்முடைய ஆண்டவர் இயேசு. அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் சதா காலங்களில் உங்களோடு கூட இருப்பார். அவர் இம்மானுவேல், இந்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறவர். ஒரு ஆமென் சொல்லுங்க. அவர் உங்களோடு கூட என்றைக்கும் அவர் இருப்பார். இந்த இயேசு அவர் யாரு என்று சொன்னால், சீஷர்கள் ஒரு 2 பேர் என்ன செய்தாங்கன்னா, எருசலேம்ல இயேசுவோடு கூட இருந்தாங்க. இப்ப இயேசு அவர் மரித்து போயிட்டாரு, சிலுவையில் அடைஞ்சு கொன்னுட்டாங்க அப்படின்னு உடனே எருசலேமை விட்டு அவங்க சொந்த ஊருக்கு பிரயாணமா போயிட்டாங்க. சொந்த ஊர் எதுன்னா எம்மாவூர். எருசலேமுக்கும் எம்மாவூருக்கும் 14 கிலோமீட்டர் தூரம். வேதத்தில் 7லிருந்து 8 மைல் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு மைல்னா 1.6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். இப்ப 7 to 8ன்னா ஒரு 11.5ல இருந்து 14 கிலோமீட்டர் தூரம் போய்கிட்டு இருக்கான்.
இயேசு என்ன தெரியுமா செஞ்சாரு? இறங்கி வந்து அவங்க கூட அப்படியே நடந்து போனார். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. இயேசு ஏதோ பூதனை போல மேல நின்னுட்டு என்ன செய்யல, அவங்ககிட்ட பேசல. இயேசு கீழே இறங்கி வந்து இயேசு அவனோடு கூட ஒருவராக நடந்து போனார். எத்தனை கிலோமீட்டர் தெரியுமா? எருசலேம்ல இருந்து எம்மாவூருக்கு 14 கிலோமீட்டர். 14 கிலோமீட்டர். ஏன்னா அவர்கள் அவருடைய கிராமம் வந்த போது அப்படின்ட்டு அந்த வசனம் சொல்லியிருக்குது. அத்தருணத்திலே தாங்கள் போகிற கிராமத்திற்கு சமீபமானார்கள். அவங்க கிராமத்துக்கிட்ட போற வரைக்கும் 14 கிலோமீட்டர் இயேசு கூடவே நடந்து போனார். ஒரு ஆமென் சொல்லுங்க. உங்க கூட 14 கிலோமீட்டர் நடந்து வர்றதுக்கு ஒரு ஆளை கூப்பிடுங்க, என்ன செய்ய மாட்டாங்க? இன்னைக்கு வர்ற ஆளு கிடையாது. அப்படியே வந்தா என்னது, இந்த ரோட்டு வர வார, அதுக்கப்புறம் ஏதாவது ஆட்டோ பிடிச்சு போப்பா, என்ன செய்ய முடியாது, நடக்க முடியாது. ஆனா இயேசு, இந்த இயேசு உங்க கூட நீங்க எங்க போனாலும் நடந்து வருவார். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. அவர் நடந்து வருவார். நீ தண்ணீரை கடக்கும் போதும் நான் உன்னோடு கூட என்ன செய்வேன்? அக்கினியில் நடக்கும் போதும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் இந்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறவர். ஒரு ஆமென் சொல்லுவோமா? அல்லேலூயா. ஐயா இல்லைன்னு நினைக்க வேண்டாம். அவரிலும் பெரிய ஒரு தேவன் இயேசு, அவர் நம்ம கூட இருக்கிறார். ஒரு ஆமென். அவர் நம்ம போகிற இடத்துல எல்லாம் நம்ம கூட வருவார். ஸ்தோத்திரம். நம்ம கூட நடந்து வருவார். தண்ணிக்குள்ள நடக்கிறீங்களா, உங்க கூட நடப்பார். அக்கினிக்குள்ள போறோமா, அக்கினிக்குள்ளே உங்க கூட நடப்பார். ஆமென் சொல்லுங்க. In every situation he will be with us. அவர் நம்ம கூட இருப்பார். அவர் சும்மா இருக்கிறது இல்லை. அவங்க கூட போகும்போதே பேசிக்கிட்டே போறார். ஒரு ஆமென் சொல்லுங்க. அவங்கள்ட்ட கேட்கிறார், நீங்க ஏன் துக்க முகமாய் இரு, ஒருவரோடு ஒருவர் துக்கமாய் இருந்து ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொண்டிருக்கிறது என்ன? ஐயா இருந்தாருன்னா பேசிக்கிட்டே இருப்பாரு. ஐயா இருந்தா என்னது இப்ப பேசுற காலு அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த இயேசு உங்க கூட பேசுகிறவர். ஒரு ஆமென் சொல்லுங்க. நாம் ஆராதிக்கிற தேவன் வாயிருந்தும் பேசாமல், கண்ணிருந்தும் காணாமல், காதிருந்து கேளாமல், காலிருந்து நடவாமல் இருக்கிற தேவன் அல்ல. அவர் பேசுகிற தேவன். ஒரு ஆமென் சொல்லுவோம். அல்லேலூயா. You can hear an audible voice every day. ஒவ்வொரு நாளும் அவருடைய சத்தம் காதுகளில் கேட்கும்.
நீங்க அவர்கிட்ட பேசி பாருங்க. நீங்க அவருடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து அவர்கிட்ட பேசி பாருங்க. அவருடைய சத்தம் உங்களுக்கு என்ன செய்யும்? கேட்கும். அவர் உங்க கூட பேசுவார். அவர் உங்க கூட பேசுவார். கர்த்தர் உங்களை விசாரிக்கிறவர். ஆமென் சொல்லுமா? அவர் உங்களை விசாரிக்கிறவானபடியினால் உங்களுடைய கவலைகள் எல்லாம் அவர் மேல வைத்து விடுங்க. ஸ்தோத்திரம். எவ்வளவு நல்ல ஒரு தேவன் நம்ம கூட இருக்கிறார் தெரியும். அதனால நீங்க ஐயா இல்லைன்னு நினைக்க வேண்டாம், அப்பா இல்லைன்னு நினைக்க வேண்டாம். ஸ்தோத்திரம். தாத்தா இல்லைன்னு நினைக்க வேண்டாம். அப்படி ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுமா? அவர் பேசுகிறவர். அவர் ஒவ்வொரு நாளும் உங்ககிட்ட பேசுவார். நீங்க அவர்கிட்ட பேசுங்க. அவர் கேட்டார், ஏன் துக்கமுகமாய் இருக்கிறீங்க? நீங்க ஒருவரோட பேசிக் கொள்கிற காரியம் என்ன? அவங்க சொன்னாங்க, நசரேயனாகிய இயேசு இருந்தார், ஒரு வாக்கிலும் செய்கையிலும் என்னது வல்லவராய் இருந்தார். அவர் பெரிய பெரிய கிரியையெல்லாம் செய்தார். அவர் கூட நாங்க இருந்தோம், அவரை நம்பி இருந்தோம், எங்களெல்லாம் மீட்டு ரட்சிப்பார். ஆனா அவர் பிடித்து சிலுவையில் அறைந்து என்னது கொண்டு போயிட்டார். அவர் மரித்து போயிட்டார். ஐயா அவையா குறித்து சொல்லணும் அப்படி எல்லாம் சொல்றதுக்கு நிறைய இருக்கு. நிறைய பேர் சாட்சிகளை சொன்னாங்க. ஆனா அவர் இல்ல, மரித்து போயிட்டார். இயேசு நான் தான் அவருக்கு உடனே என்ன செய்யல, சொல்லல. சொல்றேன். அவர்களுக்கு ஆண்டவர் எதை நினைப்பூட்டினார்? இயேசு மோசேயின் ஆகமங்கள், சங்கீதத்தின் புத்தகங்கள், தீர்க்கதரிசி ஆகமங்கள், இவைகளிலெல்லாம் சொல்லப்பட்ட வேத வாக்கியங்களை அவர்களுக்கு என்ன செய்தாரோ திரும்ப நினைப்பூட்டி போதித்தார். ஆமென் சொல்லுவோமா? அல்லேலூயா. ஆண்டவர் நம்ம கையில இந்த விலையேற பெற்ற அவருடைய வார்த்தைகளை நம்ம கையில கொடுத்திருக்கிறார். இதுதான் நமக்கு அனுதின மன்னா. ஒரு ஆமென் சொல்லுங்க. இந்த வார்த்தை தான் நமக்கு ஆறுதல். இந்த வார்த்தை தான் மாறாதது. இந்த வார்த்தை தான் ஒழியாதது. வானம் பூமி ஒழிந்து போனாலும் அவருடைய வார்த்தை ஒழிந்து போவதில்லை. இந்த வார்த்தைகள் எப்போது நம்ம கூட இருக்கும். இந்த வார்த்தைகளால் நீ நிரம்பி இருக்கணும். சில நேரம் பிசாசு நம்ம வசனத்தை வார்த்தையை விதைப்போம். பிசாசு வந்து அதை என்ன செஞ்சிடுவான்? பொறுக்கிட்டு போயிடுவான். சில அந்த வசனம் அது வளர விடாதபடிக்கு களைகளை கொண்டு விதைத்து போடுவான். முள்ளுள்ள இடங்களை விதைத்தது போல அல்ல. இந்த இருதயத்தில் தேவனுடைய வார்த்தையை வைத்துக் கொள்ள வேண்டும். ஆமென் சொல்லுவோமா? அல்லேலூயா. இயேசு வசனங்களை அவங்களுக்கு சொல்ல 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 அவங்க இருதயம் என்ன செய்ததா? கொழுந்து விட்டு எரிந்ததா. எது போயிடுச்சு? பயம் போயிடுச்சு, கலக்கம் போயிடுச்சு, கண்ணீர் போயிடுச்சு, துக்கம் போயிடுச்சு, அவிசுவாசம் போயிடுச்சு. காப்பாத்துவார் நம்பி இருந்த இப்ப நம்பிக்கையெல்லாம் இல்லாம நம்பிக்கை இழந்திருந்தாங்களே, இப்ப நம்பிக்கை எல்லாம் உள்ள வந்துருச்சு. ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா.
நம்பிக்கை உள்ள வந்துச்சு. அதுக்கு என்ன காரணம்னா, the word of God. தேவன் நம்ம கையில அந்த வார்த்தையை கொடுத்து வச்சிருக்கிறார். மோசே மரித்த போது 30 நாட்கள் இஸ்ரவேல் புத்திரர் உட்கார்ந்து அழுது துக்கம் கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஆண்டவர் யோசுவாவோடு கூட பேசினார், நீ எழுந்து புறப்பட்டு போ, இந்த ஜனத்தை நடத்தி கொண்டு போ, கால் மிதிக்கிற தேசத்தை எல்லாம் உனக்கு சொந்தமாக தருவேன். ஆமென் சொல்லுவா. நான் மோசேயோடு கூட இருந்தது போல உன்னோடு கூட இருக்கிறேன். ஐயா பெர்னாண்டஸோடு கூட இருந்தது போல நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னோடு கூட இருக்கிறேன், உங்களோடு கூட இருக்கிறேன். இந்த வார்த்தை அவர் சொன்னார், உயிரோடு இருக்கிற நாள் ஒருவன் உனக்கு எதிர்த்து உன்னை விட்டு விலகுவதும் உன்னை கைவிடுவதும் இல்லை. என் தாசனாகிய மோசே இந்த தேவனுடைய வார்த்தைகளை கை கொண்டு, அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நடந்தது போல நடக்கணும். உன் வாயை விட்டு அது பிரியக்கூடாது. அவைகளை இரவும் பகலும் நீ தியானித்துக் கொண்டிரு, அவைகளை கை கொண்டிரு. அப்ப நான் எல்லாவற்றையும் உங்களுக்கு தருவேன். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஆண்டவர் எல்லாவற்றையும் கொடுப்பார். அவ்வளவுதான். இயேசு பேசிட்டு போயிட்டார். ஒரு ஆமென் சொல்லுவாங்க. எருசலேம் வேண்டாம், பேசாம ஊருக்கு போயிருவோம். சிலருக்கு அப்படிதான், ஏதாவது மரணம் வந்துச்சு, துக்கம் வந்துச்சுன்னா எங்க போயிருவாங்க? ஊரை காலி பண்ணிட்டு சொந்த ஊருக்கு போயிருவாங்க. இனி இங்க இருந்து என்ன ஏன் செய்ய, அதனால நம்ம ஊருக்கே போயிடலான்னு என்னது, அவங்க ஊருக்கு போகல, எருசலேமுக்கு திரும்பி போயிட்டாங்க. ஒரு ஆமென் சொல்லுவாங்க. வேத வசனம் அப்படிதான் சொல்லுது. கொழுந்து விட்டு எரியவில்லையோ? 33வது வசனம். அந்நேரமே எழுந்திருந்து, அந்நேரமே எழுந்திருந்து எருசலேமுக்கு திரும்பி போய் அங்கே இருந்த 11 சீஷரோடு கூட இவர்களும் போனார்கள். அங்க இயேசு திரும்ப அந்த சீஷ கூட்டத்தின் நடுவில் இறங்கி வந்து அவர் சொன்னார், உங்களுக்கு சமாதானம், உங்களுக்கு சமாதானம், பீஸ் டு you. கண்களை மூடுவோம். ஆண்டவர் இந்த வார்த்தையோடு கூட இங்க இருக்கிற எல்லாருக்கும் சொல்லுகிற வார்த்தை, உங்களுக்கு சமாதானம்.